நியூ பர்த் சென்டர் மனநிலை காப்பகம் மற்றும் நன்னடத்தை மையம். தொடர்புக்கு 9087000731 04425581245.
கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஐகானிக் ஹீரோஸ் அப்படின்னா நம்ம Ajith sir and Vijay sir சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அந்த வரிசையில் Ajith சார் வச்சு படம் பண்ணிடணும்னு சொல்லி எல்லாருக்கும் பெரிய ஆசை இருக்கும். அது டேரக்டருக்கு மட்டும் இல்லை, ப்ரொடியூசருக்குமே தான். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹேட்ரிக்காக வந்து நம்ம சிறுத்தை சிவா கூட 3 படங்கள் Ajith சார் நடிச்சதுக்கப்புறமா வந்து h.vinoth and வந்து boney kapoor அவர்கள் ரெண்டு பேருமே வந்து ஹோல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக boney kapoor அவர்கள் நேர்கொண்ட பார்வை படத்தை அப்படியே ரீமேக் பண்ண சொன்னாங்க h.vinoth அவர்களை. ஸோ அந்த படமும் ஒரு பெரிய அளவு வெற்றி பெற்றுச்சு. தொடர்ந்து நம்ம valimai படத்துக்கும் இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படமும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த கொரோனா இஷ்யூஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா valimai படத்தோட அப்டேட்காக எல்லாருமே ஏங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த வரிசையில் படம் வந்து ஒரு பெரிய அளவு சூப்பர் டூப்பராக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம boney kapoor அவர்கள் அடுத்த படத்துக்குமே நம்ம Ajith சாரை பிளான் பண்ணிட்டு இருக்காராமா. ஸோ இடையில ஒரு விஷயம் நடந்தது, நம்ம Ajith சாரை ஹிந்தி படத்தில் டேரெக்டாக நடிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையும் அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு Ajith சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கான கால நேரம் வரும்போது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி கொஞ்சமும் அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டாராமா. ஸோ இதுக்கு நடுவில் boney kapoor அவர்கள் இன்னமும் அடுத்த ஒரு படத்தையும் பிளான் பண்ணிட்டு இருக்காராமா. என்ன படம் அப்படின்னா ஆர்டிகல் 15 அப்படின்ற படத்தை வந்து ஆல்ரெடி ரைட்ஸும் வாங்கி வச்சிட்டாராமா. ஸோ இதனால வந்து அந்த படத்தில் வந்து எப்படியா நம்ம Ajith சாரை நடிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி மும்முரமாக இறங்கிட்டு இருக்காராமா. ஸோ கண்டிப்பாக நம்ம Ajith சாரை கன்வின்ஸ் பண்ணுவார். என்ன நடக்க போகுது, Ajith சார் அக்செப்ட் பண்ணுவாரா இல்லை இந்த யாரை டைரக்ட் பண்ண போறா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ கண்டிப்பாக இவங்களோட காம்போல வந்தது அப்படின்னா ஒரு ப்ராமிசிங்கான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு எந்த சந்தேகமும் இல்லை. Ajith சாருமே வந்து இப்போ எக்ஸ்பெரிமெண்டல் படத்தில் வந்து நடிக்க ஆரம்பிச்சார் அப்படிங்கிறது நேர்கொண்ட பார்வை இந்த படத்துக்கு அப்புறமா தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஒரு மாசான படத்தில் நடிச்சிட்டு திடீர்னு வந்து ஒரு பியூர் கிளாஸில் நடிக்கும் போது அதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். டைலாக் ட்ரிவனை தாண்டி அது பார்த்தீங்கன்னா எமோஷனலி கனெக்டான நிறைய விஷயங்கள் இருக்கும். இது எல்லாமே ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பார். தொடர்ந்து இதுக்கப்புறம் நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் படத்தில் நடிப்பாருன்ற எதிர்பார்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுற படங்களில் நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படம் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது, இந்த மேஜிக் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மீண்டும் தன்னுடைய ஸ்டைலில் ஒரு புகைப்படத்தை போட்டு மக்களை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே கவர்ந்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ யாருன்னா நம்ம மாஸ்டர் மாளவிகா மோகனன். எஸ், அவங்க தான் என்ன பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப க்யூட்டான ஒரு ஃபோட்டோ போட்டுருக்காங்க. ஸோ பொதுவாகவே பொண்ணுங்கனாலே க்யூட்டாக தான் இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பிடிச்ச ஹீரோயின், அதுவும் பிடிச்ச படத்தில் நடிக்கிற ஹீரோயின் அப்படின்னா எந்த அளவுக்கு ரசிப்போம் அப்படிங்கிறது ஒரு அளவே இல்லாமல் போயிடும். அந்த வரிசையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான ஃபோட்டோ கையில் வந்து கோப்ரா கேமரா வச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு அழகாக சிரிக்கிறாங்க. அந்த ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது அப்படியே பயங்கர ஹாட்டாக கூட இருக்காங்க. ஸோ இதனால் மக்கள் எல்லாருமே சோஷியல் மீடியாவில் வால்பேப்பராக வச்சுக்கிற அளவுக்கு பயங்கரமாக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட ஃபோட்டோஸும் சரி, இவங்க ஃபோட்டோஸ் கீழேயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாஸ்டர் படத்தில் ஏதோ ஒரு அப்டேட் கொடுங்க, ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாறி மாறி நிறைய விஷயங்கள் வந்து கேட்டே இருக்காங்க. ஸோ இந்த ஃபோட்டோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபோட்டோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.